மிதுனம் மிதுன ராசிக்கு தான் வந்து இப்போ குரு பகவானே பெயர்ச்சியாகி வர்றாரு. மிக மிக ஆனந்தமான ஒரு விஷயம். ஓகேங்களா? உங்களுடைய ராசிக்கு வந்து ஏழாம் அதிபதி அவர் தான் குரு பகவான் தான். அப்போ குரு பகவான் வந்து ஏழாம் அதிபதி வந்து உங்களுடைய ராசிக்கு வந்து பெயர்ச்சியாகி வருகின்றார். இது வந்து மிக ஆனந்தப்பட வேண்டிய ஒரு விஷயம். இதுக்கப்புறம் வந்து உங்களுடைய நடவடிக்கைகள் வந்து எல்லாமே பாத்தீங்கன்னா ஒரு உயர்ந்த மனிதத்தன்மையை வந்து மாறிடும். சரிங்களா? அதே நேரத்துல நீங்க எல்லாத்துலயுமே வந்து வெற்றி வாய்ப்புகளை மட்டுமே பார்க்கணும் அப்படின்னா சில பேர் நபர்களுக்கு வந்து வாக்கு கொடுக்குறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த வாக்குகளை வந்து மீறவே மீறாதீங்க. அந்த வாக்கை மீறாம இருந்தீங்க அப்படின்னா நீங்க என்னென்ன நீங்க நினைக்கிறீங்களோ எல்லா விஷயத்திலயுமே வந்து வெற்றிகளை மட்டுமே பார்த்துக்கிட்டே இருக்கலாம். அது மாதிரி தினசரி வந்து உங்களுடைய ஆடைகளை வந்து புத்தம் புதுசா அயன் பண்ணி வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. சுத்தமா இருக்கணுங்க, வேற ஒன்றும் கிடையாதுங்க. குரு பகவான் வந்து ராசியில வர்றதுனால சுத்தபத்தமா இருக்கணும். அதே நேரத்துல வந்து வீட்லயும் சரிதான், குப்பைகளை வந்து போட்டு வைக்காம கிளீனா வச்சுக்கணும் வீட்டையுமே. இதே மாதிரி நீங்க வச்சுட்டீங்கன்னா உங்களுடைய எண்ணங்கள் அனைத்துமே ஈடேறும், தொழிலில் முன்னேற்றங்கள் ஏற்படும், எதிர்பாராத தனவரவு பொருள் வரவு எல்லாமே மிதுன ராசிக்காரங்களுக்கு வந்து குரு பகவான் உங்களுடைய ராசியில பயிற்சியாகி உட்கார்றதுனால இந்த பொருளாதார வளர்ச்சிகள் எல்லாத்தையுமே வந்து உங்களுக்கு கொடுப்பார் குரு பகவான். குரு பகவானுடைய பார்வை வந்து ஐந்தாம் இடத்திலும் ஏழாம் இடத்திலும் ஒன்பதாம் இடத்திலும் பதியுதுங்க. ஓகேங்களா? ஐந்தாம் இடம் ஐந்தாம் இடம் தான் பாத்தீங்கன்னா பூர்வீகம். பூர்வீக சம்பந்தமான சொத்துக்கள் இருந்தது, அதுல பாத்தீங்கன்னா சில வில்லங்கங்கள் இருக்கு, நமக்கு வந்து எப்ப வரும் தெரியவே இல்லை. இந்த எதிர்பார்ப்பு எல்லாம் வச்சிருந்தீங்க இல்லையா, அந்த எதிர்பார்ப்புகள் எல்லாமே இந்த டயத்தில் நிறைவேறும். குரு பகவானுடைய பார்வை வந்து பதிகிறதுனால அந்த ஊர்ல இருக்கிற பெரியவர்கள் மூலமாக உங்களுக்கு கிடைக்க வேண்டிய கரெக்டான பங்கு தொகை வந்து என்னவோ அந்த அமௌண்ட் வந்து உங்களுக்கு கிடைக்கும். இல்லைன்னா உங்களுக்கான அந்த நிலம் இருக்கு இல்லைங்களா, அந்த நிலம் வந்து உங்களுடைய கைகளுக்கு வந்து சேரும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா குலதெய்வ வழிபாடு, குலதெய்வ வழிபாடுல வந்து சிறு சிறு தடைகள், தடங்கல்கள், தாமதங்கள் எல்லாமே இருந்திருக்கும் இது வரைக்குமே. இதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அதற்கான அந்த பிரச்சனைகள் எல்லாமே தீர்ந்துடும். எல்லாருமே வந்து ஒத்துமையா இருந்து குடும்பத்தோட குடும்பத்தோட வந்து குலதெய்வ வழிபாடு வந்து ரொம்ப அற்புதமா பண்ணுவீங்க. அதுல எந்த விதமான தடைகளும் இருக்காது. குழந்தைகளுக்கு வந்து ஏதாவது உடல் சம்பந்தமான பிரச்சனைகள் இருந்துன்னு வச்சுக்கோங்களேன், அந்த உடல் தொடர்பான பிரச்சனைகள் எல்லாமே தீர்ந்து விடும். ஓகேங்களா? மிக மிக சிறப்பு. இந்த டயத்துல வந்து நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா குழந்தைகளுக்கு உங்களால் முடிந்த உதவிகள் எல்லாமே பண்ணிட்டே இருங்க. ஓகேங்களா? குரு பகவானுடைய பார்வை ஏழாம் இடத்துல பதியுதுங்க. ஓகேங்களா? ஏழாம் அதிபதி தான் உங்களுடைய ராசியில வந்து உட்கார்றாரு. அப்ப நீங்க என்ன பண்ணணும்னா உங்களுடைய வாழ்க்கை துணைவிக்கோ உங்களுடைய வாழ்க்கை துணைவருக்கோ வந்து நீங்க அப்பப்ப ஏதாவது ஒரு கிஃப்ட் வந்து பிரசன்ட் பண்ணிக்கிட்டே இருங்க. சரிங்களா? அவங்களுடைய மனசு சந்தோஷப்படுற மாதிரியான ஒரு கிஃப்ட் பிரசன்ட் பண்ணுங்க. அதே நேரத்துல பாத்தீங்கன்னா வந்து ஒரு ஸ்வீட் வந்து கொடுங்க. ஓகேங்களா? அது எந்த ஸ்வீட்டா இருந்தாலும் சரிதான், அவங்களுடைய மனசுக்கு வந்து என்ன ஸ்வீட் பிடிக்கணும் உங்களுக்கு தெரியும் இல்லையா, அதே மாதிரியான ஒரு ஸ்வீட் வந்து வாங்கி கொடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்குள்ள இருக்கக்கூடிய நெருக்கங்களும் அந்த மனநிறைவான விஷயங்கள் இதெல்லாமே ரொம்ப அற்புதமா நடக்கும். அதுக்கப்புறம் பாருங்க, ஃபேமிலியில வந்து எந்த விதமான சண்டை சச்சரவுகள் இருக்காது, இந்த தொல்லைகள் இருக்காது, ரொம்ப ஆனந்தமா போக ஆரம்பிச்சிடும். அதுக்கப்புறம் ரொம்ப சிறப்பா இருக்கும், ரொம்ப ஆனந்தமா இருக்கும். இப்போ மிதுன ராசிக்காரங்களுக்கு வந்து திருமணம் சம்பந்தமான ஏற்பாடுகள் எல்லாமே பண்ணிட்டே இருந்தோம், அதுவே பாத்தீங்கன்னா லேட் ஆயிட்டே இருக்கு. இந்த டயத்துல ஏற்பாடு பண்ணலாமா? தாராளமா ஏற்பாடு பண்ணுங்க. திருமணம் தொடர்பான விஷயங்களை இறங்குனீங்கன்னா இந்த இரண்டு மாதத்திற்குள் உங்களுக்கு திருமண வாய்ப்புகள் தேடி வருவதற்கான சூழல்கள் அனைத்துமே வந்து குரு பகவான் அழகா வழங்கி விடுவார் உங்களுக்கு. ஓகேங்களா? கூட்டு தொழில் ஸ்டார்ட் பண்ணலாமா? ரொம்ப நாள் நினைச்சிட்டே இருக்கேன். நான் கூட்டு தொழில் வந்து நான் நான் தனியா வந்து ஒரு பிசினஸ் ஒன்று பண்ணிட்டு இருக்கேன். அதுல பாத்தீங்கன்னா வந்து இன்னும் கொஞ்சம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ற பண்ற மாதிரி இருக்கு. நம்ம கிட்ட வந்து அந்த அளவுக்கு வந்து ஒரு அமௌண்ட் இல்லை. அப்போ ஒரு கூட்டாளியை நம்ம சேர்த்துக்கலாமா? தாராளமா சேர்த்துக்கோங்க. கூட்டு தொழில் வந்து இந்த டயத்துல மிதுன ராசிக்காரங்க தாராளமா பண்ணுங்க. ஆனால் அதுல இருக்கக்கூடிய முக்கியமான ஒரு விஷயம் என்ன தெரியுங்களா? அந்த கூட்டு தொழில் வந்து நம்ம பண்ணிட்டு இருக்கோம். ஓகேங்களா? அப்படி பண்ணிட்டு இருப்போ அவரு நமக்கு, அதாவது நம்முடைய நண்பர்கள் பார்த்துக்குவாரு, நம்முடைய கூட்டாளி பார்த்துக்குவாருன்னு சொல்லிட்டு நீங்க அதை கண்டும் காணாம இருக்கவே இருக்காதீங்க. தினசரி அதை வந்து பாத்தீங்கன்னா உங்களுடைய சொந்த தொழில் மாதிரி நீங்க பண்ணீங்க இல்லையா, அதை விட இந்த டயத்துல அக்கறை வந்து அதிகமா இருக்கும். இதை மாதிரி பண்ணீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு வந்து பரிசுகள் பாராட்டுக்கள் எல்லாம் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. நீங்க ஒரு ஆபீஸ்ல வேலை பார்த்துருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க, உங்களுடைய செயல்பாடுகள் அவ்வளவு அற்புதமா இருக்கும். ரொம்ப சிறப்பா எல்லா வேலைகளுமே பார்ப்பீங்க. இதன் மூலமாக உயர் அதிகாரிகள் வந்து எல்லாருக்கும் முன்னாடியே கூப்பிட்டு உங்களை பாராட்டுவார். ஓகேங்களா? குரு பகவானுடைய பார்வை ஒன்பதாம் இடத்துல பதியுது. இந்த டயத்துல வந்து ஆன்மீகம் தொடர்பான விஷயங்கள் வந்து ரொம்ப அதீத ஈடுபாடுகள் இருக்கும். உங்க வீட்டுக்கு பக்கத்துலயோ இல்ல அப்படின்னா வந்து அந்த ஊர்லயோ இந்த கோயில் தொடர்பான ஒரு விஷயம், கோயிலுக்கு கும்பாபிஷேகம் பண்ணணும், கோவில்ல நடக்கக்கூடிய திருவிழாக்களுக்கு சில விஷயங்கள் பண்ணணும். இந்த காரியத்துல வந்து இறங்கி எல்லா விஷயமும் பண்ணுவீங்க. மூத்தவர்கள்ட்ட குருமார்கள்ட்ட இவங்கள்ட்ட ஆசீர்வாதம் வாங்கிக்கோங்க. இந்த குரு பெயர்ச்சியில வந்து நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, குரு பெயர்ச்சிக்கு அப்புறம் வந்து மறுநாள் வந்து வியாழக்கிழமை அன்னைக்கு வந்து நீங்க நவகிரகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானுக்கு வந்து கொண்டக்கடலை மாலை போடுங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுடைய பெயரில் வந்து அர்ச்சனை பண்ணிக்கோங்க. நீங்க என்ன பண்ணணும்னா ஐந்து நெய் விளக்குகள் போடுங்க. ஐந்து நெய் விளக்குகள் போட்டா போதும். நெய் விளக்குகள் போட்டு மல்லிகை பூ மாலை வந்து வாங்கி போடுங்க. இந்த வழிபாடு பண்ணீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த வழிபாட்டின் மூலமாக உங்களுடைய அனைத்து குறைகளும் தீர்ந்து அனைத்துமே நிறைவடையும். எல்லா காரியத்திலுமே நீங்க சக்சஸை மட்டுமே பார்க்கலாங்க.